நாம் வாழப்போவது ஒரு வாழ்க்கை. அதை முழுமையாக வாழ வேண்டும். நமது வாழ்க்கை நல்ல நினைவுகளோடு முடிய வேண்டும். நிறைவேறாத கனவுகளுடன் முடியக்கூடாது. வாழ்க்கையை அப்படி வாழ வேண்டும்.
கனவுகள் இல்லா மனிதனே இல்லை. கனவு கண்டவனை விட அக்கனவை மெய்யாக்குபவனே சிறந்த மனிதன். ஒவ்வொரு மனிதனும் தன் கனவுகளை நனவாக்கி மகிழ வேண்டும். மனதின் எண்ணங்களின் வெளிப்பாடே கனவு. அதை அடையும் போது ஏற்படும் மகிழ்ச்சி அளவில்லாதது. கல்பனா சாவ்லாவின் கனவு விண்வெளியில் பயணம் செய்ய வேண்டும் என்பதே. பள்ளி பருவத்திலேயே அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டார். அவருடைய கனவு நனவானது. நம் பிள்ளைகளுக்கும் ஒரு கனவு நிச்சயம் இருக்கும். அந்த கனவை நனவாக்க பெற்றோர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
ஏழை குழந்தைகளின் பசியை போக்க வேண்டும் என்பதே காமராஜரின் கனவு. உணவோடு கல்வியையும் கொடுக்க நினைத்தார் அந்த மாமேதை. இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இதனால் பல்லாயிரக்கணக்கானோர் பள்ளியில் சேர்ந்து கல்வி கற்றனர். அவருடைய கனவு நனவானது. அதனால்தான் கல்விக்கண் திறந்த காமராஜர் என்று அவரை அழைக்கிறோம்.
அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கனவு காண சொன்னார்கள். ஏன் தெரியுமா? சிறுவயது முதலே அவர்கள் கண்ட கனவை நனவாக்க பாடுபடுவார்கள். கனவுகளை நிஜமாக்கி பட்டாம்பூச்சியைப் போல் சிறகடித்து மகிழ்வார்கள் என்று. பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளிடம் உங்கள் கனவை திணிக்காதீர்கள். அவர்களுக்கென்று ஒரு ஆசை, ஒரு கனவு இருக்கும். அதை நிறைவேற்ற முடிந்த வரையில் முயற்சி செய்யுங்கள்.
கனவுகளை நிஜமாக்கும் சக்தி நம்மிடம் உள்ளது. வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அந்த வாழ்வில் நாம் கண்ட கனவுகளை நனவாக்கி மகிழ்ந்துவிட வேண்டும். உங்களால் முடியும், நம்புங்கள். கனவு மெய்ப்படட்டும்.